சபரிமலையில் ஏன் பதினெட்டு படி இருக்குது அப்படிங்கிற காரணம் உங்களுக்கு தெரியுமா? சபரிமலை அந்த பதினெட்டு படி எதை உணர்த்துது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? பதினெட்டு வித குணங்களில் எல்லாவற்றையும் பின்பற்றியும் தீயவற்றை களைந்தும் வாழ்க்கை படியில் ஏறி சென்றால் இறைவன் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதே அதனுடைய அர்த்தம். அதை பதினெட்டு படி உணர்த்தக்கூடிய அர்த்தம் அதுதான். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பொன்னால் பதியப்பட்ட சத்தியம் நிறைந்த பதினெட்டு படிக்கும் ஒவ்வொரு காரணம், ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு காரணமும் தத்துவமும் இருக்குது. இப்போது ஒவ்வொரு படியாக நம்ம பார்க்கலாம். காமம். காமம் பற்று உண்டானால் பாசம், கோபம், மோகம் ஏற்பட்டு புத்தி நாசமடைந்து அழிவு ஏற்படுகிறது. இன்னொரு படி குரோதம். கோபம் குடியை கெடுத்து கோபம் கொண்டவனையும் அவன் சுற்றத்தையும் அழித்துவிடும். லோபம். பேராசைக்கு இடம் கொடுத்தால் இருப்பதும் போய்விடும். பேராசை பெருநஷ்டம் என்று சொல்வார்கள். ஆண்டவனையும் அடைய முடியாது. மதம். யானைக்கு மதம் பிடித்தால் ஊரையே அழித்துவிடும். அந்த யானையை அப்போது யாராவது விரும்புவார்களா? அதே போல தான் வெறி பிடித்தவனை ஆண்டவன் வெறுத்து விடுவான். மாத்சரியம். மனநில பொறாமையை நிலைநிறுத்தி வாழ்பவனுக்கு வேறு பகையே வேண்டாம், அதுவே அவனை அழித்துவிடும். டம்பம் அப்படி என்றால் வீண் பெருமை. அசுர குணமானது நமக்குள் இருக்கக்கூடாது. நான் தான் பெரியவன் அப்படிங்கிற வீராப்பும் இருமாப்பும் இருக்கக்கூடாது. அகந்தை. தான் என்ற அகந்தை கொண்டவன் ஒருபோதும் வாழ்வில் முன்னேற முடியாது. அகந்தை என்பது முடிவில்லா ஒரு சோக சுமை ஆகும். சாத்வீகம். விருப்பு வெறுப்பு இன்றி கர்மம் செய்தல் வேண்டும். ராஜசம். அகங்காரத்தோடு கர்மம் செய்தல் கூடாது. தாமசம். அற்ப புத்தியை பற்றி அற்ப புத்தியை பற்றி நிற்பது, மதிமயக்கத்தால் வினை செய்வது. ஞானம். எல்லாம் ஆண்டவன் செயலென்று அறியும் அறிவு. அஞ்ஞானம். உன்னை உண்மை பொருளை அறிய மாட்டாது மூடி நிற்கும் இருள். கண். ஆண்டவனை தரிசித்து ஆனந்தம் அடைய வேண்டும். காது. ஆண்டவனின் மேலான குணங்களை கேட்டு அந்த ஆனந்த கடலில் மூழ்க வேண்டும். மூக்கு. ஆண்டவனின் சந்நிதியில் இருந்து வரும் நறுமணத்தை நுகர வேண்டும். நாக்கு.
புலால் உணவை தவிர்க்க வேண்டும். வாய் கடுஞ்சொற்கள் பேசக்கூடாது. மெய் இரு கரங்களால் இறைவனை கைகூப்பி தொழ வேண்டும். கால்களால் ஆண்டவன் சந்நிதிக்கு நடந்து செல்ல வேண்டும். உடல் பூமியில் படும்படி விழுந்து ஆண்டவனை நமஸ்கரிக்க வேண்டும். இந்த பதினெட்டு வித குணங்களில் நல்லவற்றை பின்பற்றியும் தீயவற்றை களைந்தும் வாழ்க்கைப்படியில் ஏறி சென்றால்தான் இறைவன் அருள் கிடைக்கும். இதையே சபரிமலை தர்மசாஸ்தாவின் பதினெட்டு படிகளும் உணர்த்துகின்றன. உங்களுக்கு இந்த பதினெட்டு படிகளுடைய ஒவ்வொரு படிக்கும் என்னென்ன தத்துவங்கள் உணர்த்துகின்றன அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ சபரிமலைக்கு போகக்கூடிய நண்பர்கள் அந்த ஒவ்வொரு பதினெட்டு படியாக நீங்கள் தொட்டு கும்பிட்டு மேலே போகும்போது இந்த பதினெட்டு ஒன்று தத்துவங்களும் உங்களுக்கு நினைவில் வரட்டும் வரட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் நல்லவற்றை மட்டும் எடுத்துக்கோங்க, தீயவற்றை அப்படி குளிக்கும்போது ஆற்றுல களைந்து பழைய துணியெலாம் விடுற மாதிரி உங்களை வாழ்க்கையிலேருந்து பழைய இதை தீயவற்றையெல்லாம் களைந்து விடுங்கள். ஐயப்பன் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும்.